நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். வாங்க நம்ம மல்பெரிய செடியை பார்க்கலாம். மல்பெரி பாருங்கள், வெட்டி விட்டு ஒரு மாதத்துக்குள்ளே மறுபடியும் எல்லாம் பழம் எடுத்துருச்சு. மேலே வந்தால் ஃபஸ்ட்டு வேலையாக பழங்களை பறித்து கழுவி சாப்பிட வேண்டியது. இயற்கையான பழங்கள், நம்ம தோட்டத்தில் இயற்கையாக பழுத்த பழங்களை பறித்து சாப்பிடும்போது மாடி தோட்டத்தில் இங்கே பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாருமே ஈஸியாக வளர்க்கலாம். பாருங்கள், டெய்லியும் ஒரு 10 பழம். பெரி ப்ளூபெரியெல்லாம் வளர்த்து பார்த்தேன், வரல. பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இயற்கையாக விளைஞ்ச பழத்தை நம்ம சாப்பிட்லாம். கழுவிட்டு மேலே வரும்போது அப்பப்போ பறித்து பறித்து கழுவி கழுவி சாப்பிட்றது தான் வேலை. தோட்டம் ஆனால் இஷ்டத்துக்கு அது பாட்டு காய்ச்சிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு, நல்லா நீட்டமாக இருக்குது. நல்லா பிளாக் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா இனிப்பு, அவ்வளோ மெடிசன் மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது இந்த பழத்தில். பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். அது பாட்டுக்கு அங்கங்கே சந்து சந்து நிறைய பழங்கள் பழுத்துட்டே தான் இருக்கும். அப்படியே கனிஞ்சு கிடக்குது. போதும் இன்றைக்கி பழம் இவ்வளோ. இந்த செடியிலிருந்து வெட்டி தாங்க, இந்த மரத்திலிருந்து வெட்டி தான் இங்கே வச்சேன் பாருங்கள். அதுவும் நல்லா பழம் பிடிச்சிருச்சு. அது 1 இயராக போகுது.
மல்பெரி அப்படியே செவ செவ செவன்னு இருக்குதுங்க பழம். மரத்தில் நல்லா பழுத்து பறிக்க பறிக்கவே இங்கே பாருங்கள், பறிக்க பறிக்கவே கட்டாயிருது. அந்த அப்படியே இது உடஞ்சிருது. நல்லா பழுத்துடுச்சு. அப்புறம் பாருங்கள் செரி பழம். இதுவும் பழுக்க பழுக்க ஒன்று ஒன்றா பறித்து பறித்து சாப்பிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள் காய் இருக்குது. இங்கே ஒரு பழம், இங்கே பாருங்கள், இது நல்லா பெருசாக இருக்குது, நாளைக்கு பழுத்துரும். மல்பெரி செரி பழம். இத்தனை பூவுக்கும் இத்தனை காயும் வைக்காதுங்க, ஆனால் குட்டி குட்டி காய் வச்சுருக்கு. இங்கே பாருங்கள் மலை ஏறத்துக்கு கம்பளி பூச்சி பாருங்கள். இதான் அந்த ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்குல மிளகாயெல்லாம் எடுத்தாச்சு. மிளகாய் கொஞ்சம் எடுத்துருக்கு. மல்பெரி பாருங்கள், இதை பறித்து பறித்து நான் சாப்பிட்ருவேன். டெய்லி பறித்து பறித்து அப்படியே சாப்பிட்ருவேன். இங்கே பாருங்க கீரை வந்திருக்கு. இதெல்லாம் ஒன்று கொடி காய்கறிகள்லாம் விதை போட்டிருக்கேன், எடுத்து நடவு பண்ணணும். வாங்க, இந்த பழம் பூரா பழுத்திருக்கு. சாக்லேட் ஹெபினரோ. இதெல்லாம் பழுத்து பறித்து காய வச்சுக்கலாம். வேக வச்சு காய வச்சுக்கலாங்க. நிறைய பிஞ்சு இறங்குது, அப்படியே சூப்பராக பிஞ்சு இறங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க. நம்ம இந்த பழங்கள்லாம் பறித்தா தான் திரும்பி காயெல்லாம் நல்லா பெருசாக வரும். பறிச்சிருவோம். சும்மா லைட்டாக வேக போட்டு காய வச்சு மிளகா பொடி அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்போ பறித்து வச்ச பழம் இருக்குது. பாருங்க, இது மிளகாய் பழம். அவ்வளோதான் பாருங்கள். அப்போ இதெல்லாம் பறித்தா தான் திரும்பி நிறைய காய் வரும். நான் சமையலுக்கு பறித்தது போக எல்லாமே இதெல்லாம் பறிச்சிட்ருக்கேன், பழத்துக்கு விட்டுருக்கேன். அது போக பாருங்கள், இது வந்து இந்த பழம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வருஷம் மிளகாய் செடி போட்டது பாருங்கள். இப்போ பிஞ்சு, இது புது செடி, பழைய செடியெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த புது செடியில் நெய் மிளகாய் தெரியுதுங்களா? சூப்பராக வச்சுக்கிட்டு இருக்கு காய். அதே மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள். இந்த மிளகாய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. ஒரு 5 செடி இருக்குது நெய் மிளகாய் செடி. இப்போ இங்கே இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.